ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 44. ராவணன் முதலானோர் பிறப்பு வளர்ப்பு. யாக்ஞவல்கியர் பரத்வாஜரிடம் ராமாவதாரத்தின் காரணங்களை கூறி வருகையில் ராவணன் பற்றிய கதையை கூறலுற்றார். யாக்ஞவல்கியர் கூறுகிறார், முனிவரே, நேரம் வந்ததும் அதே அரசன் குடும்பத்துடன் ராவணன் என்ற அரசன் ஆனான். அவனுக்கு 10 தலைகள், 20 கைகள் உண்டு. அவன் மிகப்பெரிய சூர வீரன். அரசனின் தம்பி அரிமர்த்தனன் இருந்தானே, அவன் பலம் மிகுந்த கும்பகர்ணன் ஆனான். தர்ம ருச்சி என்ற பெயருள்ள மந்திரி இருந்தாரே, அவர் மாற்றான் தாயிடம் பிறந்த இளைய தம்பி ஆனார். அவர் பெயர் விபீஷணன். அவரை உலகம் அனைத்தும் அறியும். அவர் விஷ்ணு பக்தன். ஞானம் விஞ்ஞானங்களின் உறைவிடம். ராஜகுமாரர்களும் சேவகர்களும் பயங்கரமான அரக்கராயினர். அவர்கள் பல ஜாதிக்காரர்கள். நினைத்தபடி உருவம் எடுப்பவர்கள், கொடியவர்கள், கெடுமதி படைத்தவர்கள், பயங்கரமானவர்கள், விவேகமற்றவர்கள், ஈரமற்றவர்கள், ஹிம்சை புரிபவர்கள், பாவிகள், உலகம் அனைத்துக்கும் துயரம் அளிப்பவர்கள். அவர்களை வர்ணித்து மாளாது. அவர்கள் புலஸ்திய முனிவரின் தூய்மையாக்குகின்ற அப்பழுக்கற்ற ஒப்புமையற்ற குலத்தில் பிறந்தவர்கள். ஆயினும் அந்தணர் சாபத்தின் காரணமாக பாபமே வடிவாயினர். 3 சகோதரர்களும் பலவிதமாக பெரிய கடினமான தவம் செய்தனர். அதை வர்ணிக்க இயலாது. அவர்களுடைய உக்கிரமான தவத்தைக் கண்டு பிரம்மதேவன் அவர்களிடம் சென்றார். கூறினார், அப்பா, நான் வந்திருக்கிறேன், வரம் கேட்பாய். ராவணன் பணிவுடன் அவர் திருவடிகளை பற்றி கொண்டு கூறினான், உலகத்திற்கு ஈசனே, கேளுங்கள். வானரர்கள் மனிதர்கள் இந்த 2 ஜாதியை தவிர யார் அடித்தாலும் நான் சாகக்கூடாது. இந்த வரம் அளியுங்கள். சிவபெருமான் கூறுகிறார், நானும் பிரம்மதேவனும் சேர்ந்து அவனுக்கு வரம் கொடுத்தோம். அப்படியே ஆகட்டும், நீ அரிய தவம் செய்தாய். பிறகு பிரம்மதேவன் கும்பகர்ணனிடம் சென்றார். அவனை பார்த்ததும் அவருக்கு ஆச்சரியம் மிகுந்தது. இவன் தினந்தோறும் உண்ண ஆரம்பித்தால் உலக அனைத்தும் அற்றுப் போய்விடும்.
இவ்விதம் ஆலோசித்து பிரம்மதேவன் சரஸ்வதியை ஏவினார். அவனுடைய புத்தியை திகைக்க வைத்தார். அதனால் அவன் 6 மாதம் தூக்கம் என்ற வரம் கேட்டான். பிறகு பிரம்மதேவன் விபீஷணன் அருகே சென்று கூறினார், குழந்தாய், வரம் கேள். அவன் பகவானுடைய திருவடி தாமரைகளில் வேறு பயன் கருதாத பக்தியை வேண்டினான். அவர்களுக்கு வரமளித்துவிட்டு பிரம்மதேவன் போய்விட்டார். மூவரும் மகிழ்ச்சியுடன் தம் வீடு திரும்பினர். மயன் என்ற அசுரனின் பெண் மந்தோதரி என்ற பெயருள்ள கன்னி இருந்தாள். மிக அழகானவள், பெண்களில் சிறந்தவள். மயன் அவளை அழைத்து வந்து ராவணனுக்கு மணம் முடித்தான். இவன் அரக்கர்களுக்கு அரசனாவான் என்பது அவனுக்குத் தெரியும். நல்ல பெண்ணை கைப்பிடித்து ராவணன் மகிழ்ந்தான். பிறகு அவன் தேடி இரு சகோதரர்களுக்கும் திருமணம் முடித்தான். கடலின் நடுவே திரிகூட்டம் என்ற மலையின் மேல் பிரம்மாவினால் கட்டப்பட்ட ஒரு பெரிய கோட்டை இருந்தது. மகா மாயாவியான கைதேர்ந்த கலைஞனான மயன் என்ற அசுரன் அதை மேலும் அழகுபடுத்தினான். அதில் ரத்தினங்கள் இழைத்து தங்கத்தினால் பல மாளிகைகள் கட்டினான். பாம்புகளின் இருப்பிடமான போகாவதி அமைந்தது போல, இந்திரனின் இருப்பிடமாக அமராவதி அமைந்தது போல, அவற்றையும் காட்டிலும் அதிக அழகும் காப்பும் உள்ள கோட்டை அமைந்தது. உலகில் அது லங்கை என புகழ் பெற்றது. அதன் நாற்புறமும் ஆழமான கடல் அகழிகள் சூழ்ந்திருந்தன. தங்கமும் ரத்தினங்களும் பதித்த கனமான கோட்டைச் சுவர்கள் இருந்தன. அதன் கட்டுக்கோப்பை வர்ணிக்க இயலாது. பகவானுடைய நியதிப்படி எந்த கற்ப காலத்தில் எவன் அரக்கன் அரசன் ஆகிறானோ, சூரனான பிரதாபமுள்ளவனான இணையற்ற பலமுள்ளவனான அவனே படைகளுடன் கூட அங்கு வாழ்வான். முன்பு அங்கு பெரிய பெரிய போராளிகளான அரக்கர்கள் இருந்தனர். தேவர்கள் அவர்கள் அனைவரையும் போரில் மாய்த்தனர். இப்பொழுது இந்திரனுடைய ஆணைப்படி அங்கு குபேரனுடைய காப்பாளர்கள் யக்ஷர்கள் கோடிக்கணக்கானவர் உள்ளனர். ராவணனுக்கு எப்படியோ இந்த சேதி தெரிந்துவிட்டது. அவன் படை திரட்டிக் கொண்டு அக்கோட்டையை முற்றுகையிட்டான். அந்த பயங்கரமான போராளியையும் அவனுடைய பெரிய படையையும் பார்த்து யக்ஷர்கள் தம் உயிரை பிடித்து கொண்டு ஓடிவிட்டனர். அப்பொழுது ராவணன் நகரம் முழுவதையும் சுற்றி பார்த்தான்.
எங்கு இருப்பது என்ற கவலை தீர்ந்தது. மகிழ்ச்சி அடைந்தான். அந்த நகரம் இயற்கையாகவே எழில் மிக்கதாகவும் பிறர் புக முடியாதவாறும் உள்ளது என அனுமானித்து ராவணன் அங்கேயே தன்னுடைய தலை நகரை அமைத்துக் கொண்டான். தகுதிக்குத் தக்கபடி வீடுகளை எல்லா அரக்கர்களுக்கும் பிரித்துக் கொடுத்து மகிழ்வித்தான். ஒரு தடவை குபேரனுடன் போர் தொடுத்து அவனுடைய புஷ்பக விமானத்தை வென்று கொண்டு வந்தான். பிறகு ஒரு சமயம் அவன் சென்று விளையாட்டாகவே கைலாசத்தை பெயர்த்து எடுத்தான். தன் புஜ வலிமையை சரிபார்த்து கொண்டு மிகவும் நிம்மதியடைந்து அங்கிருந்து திரும்பி வந்தான். சுகம், செல்வம், மக்கள், படை, துணைவர், வெற்றி, பிரதாபம், பலம், புத்தி, பெருமை இவையெல்லாம் தினந்தோறும் புதிது புதிதாக அவனுக்கு வளர்ந்து வந்தன. ஒரு லாபம் கிடைத்தால் மேன்மேலும் அதன் பேரில் பேராசை வளர்வது போல மிகவும் பலசாலியாக கும்பகர்ணன் என்ற தம்பி இருந்தான். அவனுக்கு ஈடாக இணையாக ஒரு போராளி உலகில் பிறக்கவே இல்லை. அவன் கள்ளைக் குடித்துவிட்டு 6 மாதங்கள் தூங்குவான். அவன் விழித்தவுடனே மூவுலகும் நடுங்கின. அவன் அன்றாடம் உணவு உண்பானானால் அப்பொழுது உலகமனைத்தும் விரைவில் காலியாகிவிடும். அவன் போரிலும் வல்லவனாக இருந்தான். அத்திறனை சொல்லி மாளாது. லங்கையில் அவனுக்கு ஈடான எண்ணற்ற வீரர்கள் பலம் மிகுந்து இருந்தனர். மேகநாதன் ராவணனுடைய மூத்த குமாரன். அவன் உலகப் போர் வீரர்களில் முதன்மையானவன். போரில் அவனை எவரும் எதிர்த்து நிற்க முடியாது. தேவலோகத்திலோ தினந்தோறும் ஓட்டம்தான். துர்முகன், அகம்பன், வஜ்ரதந்தன், தூமகேது, அதிகாயன் போன்ற பல வீரர்கள். ஒவ்வொருவரும் தனித்தனியே அகில உலகையும் வெற்றி கொள்ளக் கூடியவர்கள்.